இங்கே நம்ம ஹீரோ ஒரு போலீஸு. அந்த போலீஸ் ஸ்டேஷனில் வந்துட்டு ஒரு பெரியவர் தன்னோட பொண்ணை காணான்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாரு. அவர் கம்ப்ளைண்ட் கொடுத்த எடுத்துக்கிட்டு நம்ம ஹீரோ அவங்க அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தவரை கூட்டிகிட்டு போகிறாரு அவங்க வீட்டுக்கிட்ட. அப்போது ஒரு பெட்டி கடையில் விசாரிக்கும் போது அந்த பொண்ணு இறங்கி போனதை அந்த பெட்டி கடையில் இருந்தவர் பார்த்ததா சொல்கிறாரு. அந்த பொண்ணு பெட்டி அந்த பெட்டி கடையை தாண்டி போகும்போது ரெண்டு பசங்க அந்த பொண்ணை ஃபாலோ பண்ணிட்டு போய் அந்த பொண்ணு கையை பிடிச்சி இழுத்து கிண்டல் பண்ணியிருப்பாங்க. கிண்டல் பண்ணும்போது அந்த சைடாக ஒரு மீன் விற்கிறவர் வருவார். அந்த மீன் விற்கிறவர் வராருன்னு சொல்லிட்டு இவனுக்கு பயந்துட்டு அந்த பொண்ணை விட்டுட்டு போயிடுவாங்க. அதுக்கு அடுத்ததாக இந்த பொண்ணு ஒரு ஆசிரமத்துக்குள்ளே போவா.
சரி வரேன், இப்போவே லேட் ஆயிடுச்சு.
அந்த ஆசிரமத்துக்குள்ளே போகும்போது அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு பஸ் டிரைவர் ஒருத்தர் பார்த்துருப்பாரு. அந்த பஸ் டிரைவர் தான் நம்ம ஹீரோ கிட்ட வந்து சொல்லுவார். நம்ம ஹீரோ கிட்ட சொன்னதும் நம்ம ஹீரோ வந்து ஃபாரன்சிக் ரிப்போர்ட்டை நிறைய செக் பண்ணிவிட்டு முடியோட டெஸ்ட்லாம் எல்லாம் பண்ணி பார்த்துட்டு கண்டுபிடிப்பார். என்ன அப்படின்னா, அந்த பொண்ணுக்கு ஒரு தங்கச்சி இருப்பாள். அந்த தங்கச்சி அந்த ஆசிரமத்தில் ஒரு பையன் புதுசாக கெஸ்ட்டாக வந்திருப்பான். அவங்க கூட ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருப்பாள். அந்த ரிலேஷன்ஷிப்பை இந்த பொண்ணுக்கு தெரிஞ்ச உடனே தான் தன்னோட அக்கான்னு கூட பார்க்காம அவளை அந்த பையன் கூட சேர்ந்து கொலை பண்ணியிருப்பாங்க ரெண்டு பேரும்.